இப்ப ஆண்டவருடைய வார்த்தையை நாம கவனிப்போம். ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் அதுல இருபத்தி ஆறு நாம வாசித்தால் இருபத்தி ஏழுல சொல்லப்பட்டிருக்கிறது, எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை ம்
இப்படி இருக்க புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாயிருப்பான்.
அல்லேலூயா. ஸோ திருவிருந்து நமக்கு ரொம்ப ஆசீர்வாதம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? இந்த திருவிருந்து ஆராதனை ரொம்ப பிளஸ்ஸிங். ஏன் அப்படின்னா, எகிப்து தேசத்துல நானூத்தி முப்பது வருடம் இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமையாக இருக்கும்போது ஆண்டவர் நானூத்தி முப்பது வருஷத்துல ஒரு முறை கூட சொன்னதில்லை. அந்த கடைசி நாளில் ஆண்டவர் சொல்லுகிறார், பஸ்கா ஆட்டுக்குட்டியை ஒரு குடும்பத்திற்கு ஒரு வீட்டிற்கு ஒரு ஆட்டுக்குட்டியை அடித்து அதனுடைய இரத்தத்தை நிலைக்கால்களிலே பூசுங்க, அதனுடைய மாம்சத்தை அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் பூசிங்க. அன்றைக்கு ஒரு மனுஷனுக்காக ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டது. ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக ஒரு மனுஷனுடைய ஆசீர்வாதத்திற்காக மனுஷகுமாரனாகிய தேவகுமாரனாகிய இயேசு அடிக்கப்பட்டார். அல்லேலூயா. அப்போ அன்றைக்கு ஒரு ஆட்டுக்கிடாவின் மாம்சம் புசிக்கப்பட்டது. இன்றைக்கோ அதனுடைய சாயலாக இயேசு கிறிஸ்துனுடைய சரீரமாய் இருக்கிற அப்பத்தையும் திராட்சரசமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துனுடைய இரத்தத்திற்கு ஒப்புமையாய் இருக்கிற திராட்சரசத்தையும் அவர் நினைவாக ஜெபம் பண்ணி நாம அப்பம் அவருடைய சரீரமாகவும் திராட்சரசம் அவருடைய இரத்தமாகவும் நாம ஜெபித்து இதுல பங்கு பெறுகிறோம். அன்றைக்கு என்ன நடந்தது அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் வீட்டுல அவர்கள் அடிமையாயிருந்தார்கள். அந்த தேசத்துல சாப்பாடும் கிடையாது, கூலியும் கிடையாது, சுதந்திரமும் கிடையாது. காலை தொடங்கி இரு இரவு வரையிலும் நல்ல வேலை பார்க்கணும். அதுக்கு பிறகு அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு கொடூரமான காலகட்டத்திற்குள்ளாய் பல தலைமுறைகள் நானூத்தி முப்பது வருஷம் முப்பிதாக்கள் வாழ்ந்தார்கள். இப்பொழுது கர்த்தர் அவர்களை விடுதலை செய்யும் போது அவர்களிடத்துல சொன்னார், நீங்க வீட்டுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை அடித்து அதனுடைய இரத்தத்தை நிலைக்கால்களில பூசி அதனுடைய மாம்சத்தை தீவிரமாய் நீங்கள் புசியுங்கள் என்று சொன்னார். இது செய்து முடிக்கும் போது என்ன நடந்தது அப்படின்னா, அதிகாலை எகிப்தியரை நீதி செய்யும்படி ஆண்டவர் சங்கார தூதனை அனுப்புகிறார். அவன் வரும்போது தூதனுக்கு தேவனுக்கு நீங்க யாருன்னு தெரியும், தூதனுக்கு நீங்க யாருன்னு தெரியாது. அல்லேலூயா. கடைசி காலத்திலே அதுதான் நடக்கும். மத்திய ஆகாயத்துல இயேசு கிறிஸ்து வருவார். அப்பொழுது தேவ தூதரோடு வருவார். அப்பொழுது தூதர்கள் எல்லாம் இறங்கி வருவார்கள். இங்க இருக்கிற பரிசுத்தவான்கள் மறுரூபமாகி இயேசுவோடு கூட சேர்க்கப்படுவார்கள். அப்போ நம்மை அடையாளம் காணுக்க ஒரே ஒரு அடையாளம் என்ன அப்படின்னா, நீங்க மீட்கப்படும் நாளுக்கு என்று முத்திரையாய் பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவி. அப்ப பரிசுத்த ஆவியானவர் தான் அடையாளப்படுத்துவார், இதுவும் இந்த ஆத்துமாவும் பரலோகத்திற்குரியது என்று சொல்லி நம்மை மறுரூபமாக்கி இயேசுவோடு கூட சேர்த்து கொள்ளுவார். ஆகையினால இயேசு கிறிஸ்துனுடைய வருகை சீக்கிரமா இருக்கும். அவருடைய வருகையில போகணும் அப்படின்னா, அவருடைய வருகையில தூதர்களுக்கு அடையாளம் தெரியணும் அப்படின்னா, அவருடைய வருகையில இயேசுவுக்கே உங்களை அடையாளம் தெரியணும் அப்படின்னா பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கணும். அல்லேலூயா. ஆமா, அவருடைய சித்தத்தை செய்யாமல் அவரை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவேன்னு கூப்பிடுகிறவனை அவர் என்ன சொல்றாரு? உன்னை நான் அறியேன்னு சொல்றாரு. ஸோ ஆகையினால அபிஷேகம் ரொம்ப முக்கியம். இயேசு வரும்போது உங்களை தெரியாது, ஆனா உங்களுக்குள் இருக்கிற ஆவியானவரை தெரியும். ஆவியானவர் தான் அடையாளப்படுத்துவார், இது இந்த ஆத்துமா எனக்காக வாழ்ந்த ஆத்துமா என்று. ஆகையினால் அபிஷேகம் ரொம்ப முக்கியம். ஆவில நிரம்பி நீங்க நல்லா ஜபிக்கணும். ஆவில நிரம்பி நீங்க நல்லா ஆராதிக்கணும். சபையில வரும்போதெல்லாம் அபிஷேகத்தை நீங்க கேளுங்க, கர்த்தர் உங்களுக்கு தருவார். அல்லேலூயா. அபிஷேகத்தை குறித்து யாரும் நிர்விசாரமா இருக்கவே கூடாது. ஒன்று. அடுத்தபடியாய் கவனிங்க, அந்த ஆடு அடிக்கப்பட்டது, அந்த இரத்தம் பூசப்பட்டது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இந்துக்களும் செய்கிற காரியம் என்ன அப்படின்னா, திருக்கார்த்திகள் அன்னைக்கு அந்த நிலைகளில சந்தனம் பூசி குங்குமம் வைப்பாங்க. ஆமேன். ஆமா, அது எதற்கு அடையாளம் அப்படின்னா, சந்தனம் கல்வாரி சிலுவையில இயேசு எனக்காய் அடிக்கப்பட்டார், குங்குமம் இயேசு எனக்காக ரத்தம் சிந்தினார். இதை தான் குறிக்கிறது. அவர்கள் அறிந்து அறியாமல் செய்கிறார்கள். ஆனா அறியப்படுகிறவர் இயேசு மட்டும்தான். அதற்கு பாத்திரவான் இயேசு மட்டும்தான். ஆகவே எந்த வீடுகளிலெல்லாம் பஸ்கா ஆட்டுக்குட்டி அடித்து இரத்தத்தை பூசி வைத்தார்களோ அந்த வீட்டிற்குள் எகிப்தியருடைய தலைப்பிள்ளையை சங்கரிக்கும்படி தேவனால் அனுப்பப்பட்ட தேவதூதன் இரத்தம் இருக்கிற வீட்டிற்குள் அவனால பிரவேசிக்கவே முடியல. மற்ற எல்லா வீடுகளுக்கும் உள்ளாய் போனான். மூத்த பிள்ளைகளை சங்கரித்தான். எல்லா வீடுகளிலேயும் மூத்த பிள்ளைகள் இறந்து போனார்கள். எகிப்து முழுவதும் கூக்குரல் ஆயிற்று. தேசம் முழுவதும் கலங்கி நிற்கிறது. தேசம் முழுவதும் கண்ணீர் சிந்துகிறது. ஆனா பஸ்கா ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை பூசினவர்களும் பஸ்கா ஆட்டுக்குட்டியினுடைய மாம்சத்தை புசித்தவர்களும் அந்த வீட்டுல சந்தோஷம் இருந்தது, ஜீவன் இருந்தது, பாதுகாப்பு இருந்தது. ஆகையினால நான் சொல்லுகிறேன், இந்த திருவிருந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆகவே எல்லா முதல் வாரமும் திருவிருந்து ஆராதனை, அதுல உண்மையாய் பங்கெடுங்க. அதுல பங்கெடுக்கிறது ரொம்ப ஆசீர்வாதம். அதே போல பங்கெடுக்கிற தேவனுடைய பிள்ளைகள் அபாத்திரமாய் பங்கெடுக்க கூடாது. அல்லேலூயா. தகுதியாய் பங்கெடுக்கணும். என்ன தகுதி அப்படின்னா, நீங்க பாத்தீங்கன்னா யூதாசை குறித்து நாம பார்க்கிறோம்.
இதே திருவிருந்து ஆராதனையை இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருக்கும்போது அவர் ஆசைப்பட்டார். மூணரை வருஷத்தில் ஒரு முறையாகிலும் சீசரோடு கூட இந்த பந்தி ஆராதனை பங்கெடுக்கணும்னு இயேசுவுக்கு ஒரு ஆசை உண்டாயிற்று. அப்பொழுது இயேசு ஆயத்தப்படுத்த சொன்னார். பன்னிரண்டு சீசர்களும் இயேசுவும் திருவிருந்து ஆராதனையில பங்கெடுத்தார்கள். இயேசு தகுதியானவர், பதினோரு சீசர்களும் தகுதியானவர்கள். ஒருத்தன் மட்டும் தகுதியற்றவன். அவன்தான் யார்? யூதாஸ் இஸ்காரியோத். அவன் மட்டும் தகுதி இல்லை. ஏன்? எதனால தகுதி இல்லை? ஊழியம் சரியா செய்யலையா? எல்லாமே கரெக்டா இருந்துச்சு. அவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஆண்டவரோடு இருக்கிறான், ஆனா ஆண்டவர் அறியல. மூணரை வருஷம் ஆண்டவர் அவனுக்கு போதிக்கிறார், ஒன்னும் மண்டையில போகல, ஒன்னும் உள்ள போகல. நான் சொல்லுகிற சபைக்கு வரக்கூடியது எவ்வளவு முக்கியமோ, சபையில என்ன சொல்லப்படுகிறது அதை செவி கொடுத்து கேளுங்க. அன்றைக்கு இயேசு முடித்த ஊழியத்தை, இயேசு போதித்து முடித்த ஊழியத்தை இன்று வரையிலும் சபை தொடருகிறது. ஆகையினால போதனைங்கிறது ஒரு மணி நேரம் அப்படியே இருந்துட்டு போறதில்ல. சிலருக்கு பிரசங்க நேரத்துல தூக்கமா வருது, கண்ணெல்லாம் கெட்டுது. ஆஹ் அப்படி இருக்காதிய. இப்படி இருந்தா தேவ சித்தத்தை அறிந்து கொள்ள முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. அரைகுறையா படிச்சுட்டு டுவெல்த்து பாஸ் ஆக முடியுமா என்ன? முடியாது, ஃபெயில் ஆயிருவோம். பாடம் எடுக்கும்போது என்னமோ உள்ள காலங்கள்லாம் படிக்கிற பிள்ளைகள் மனப்பாடம் பண்ணி எல்லாம் படிச்சு ஜெயிக்க முடியாது, புரிந்து படித்தாதான் ஜெயிக்க முடியும். ஆமா, நீட்டில் சும்மா பாஸ் ஆயிட முடியுமா? பார்த்து படிச்சு மனப்பாடம் பண்ணிட்டு அப்படியே போய் முடியாது. விளக்கமா எழுதுனாங்க. புரிந்து படித்தவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும். பிரசங்கத்தை நீங்க நல்லா கவனிச்சு பிற்பாடு வேதத்தை வாசித்து வேதத்தை வாசித்து மறுபடியும் பிரசங்கத்தை கவனமாய் கவனிச்சா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். மூணரை வருஷம் இயேசுவை போல யார் பிரசங்கம் பண்ண முடியும்? அவ்வளவு தெளிவாய், அவ்வளவு உவமையாய், புரிந்தவர்களுக்கு தனியாய், புரியாதவர்களுக்கு தனியாய், சீசர்களுக்கு தனியாய் யார் போதிப்பா? யாரால முடியும்? ஆனா அவர் போதித்தார். சீசர்கள் தனியாய் போதிப்பார், புரியாதவர்களுக்கு உவமையாய் சொல்லுவார், கதை மாதிரி சொல்லி புரிய வைப்பார். ஸோ பிரசங்கம் ரொம்ப முக்கியம். என்ன சொல்லப்படுகிறது வீடுகளிலையும் போய் தியானிங்க, மறுபடி யோசித்து பாருங்க, என்ன சொன்னாரு, என்ன சொல்லப்பட்டது, என்ன வசனம், நான் என்ன செய்யணும். நீங்க மாறிட்டே வந்தீங்கன்னா பரலோகம் பார்த்துட்டே இருக்கும். எனக்காக ஒரு ஆத்துமா ஏங்குது, அந்த ஆத்துமாவை கர்த்தர் உயர்த்துவார். ஹல்லேலூயா. செய்தி என்கிறது, தேவ செய்தி என்ன அப்படின்னா, அந்த செய்தி உங்களை அவரை போல மாற்றும், இயேசுவை போல மாற்றும். அதற்காக தான் தேவனுடைய செய்தி, அதுக்காக தான் கர்த்தர் பேசுகிறார். இன்னைக்கு நிறைய பேர் செய்தியில தூங்குறீங்க, தூங்காதுங்க.
சில நேரத்துல என்னதையும் பேசிட்டு போட்டு நான் ஒன்றும் கவனிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மாம்சம் சொல்லும். மாம்சத்துக்கு இடம் கொடுக்காதுங்க. ஆண்டுடைய வசனம் சொல்லுகிறது. ரோமர் எட்டு ஒன்றை வாசிப்போம். ரோமர் எட்டாம் அதிகாரம்.
ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாய் இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை.
என்ன புரிஞ்சுது? எடுத்துட்டீங்களா? முதல்ல இருநூத்தி பதினைந்தாவது பக்கம் கண்டிப்பா எல்லாரும் எடுக்கணும். இருநூத்தி பதினைந்தாவது பக்கம் வேதத்தின் கடைசி பக்கத்துல ரோமர் எட்டாம் அதிகாரம் இருக்கு. அதுல முதல் வசனம் அதை தான் வாசித்தோம். எல்லாம் எடுத்துட்டீங்களா? சில ஆட்கள் எடுத்த மாதிரியே நடிக்கும், தேடி தேடி கண்டுபிடிக்க முடியல. சரி இருக்கட்டும் அப்படின்ட்டு கண்டிப்பா எடுங்கணும் எல்லாரும். சரி, இப்ப அதுல என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா, ஆகையால் ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாய் இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை.
மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை.
எதன்படி நடக்கணுமா?
ஆவின்.
ஆவியின்படி. எதன்படி நடக்க கூடாது? மாம்சத்தின்படி. மாம்சத்தின்படினா எப்படி நடக்கிறது? ஆவியானவர் வேதத்துல ஒண்ணு சொல்லுவார், வார்த்தை ஒண்ணு சொல்லியிருக்கோம், நாம மாம்சத்தின்படி ஒண்ணு நடப்போம். எத்தனை பேருக்கு புரியுது? ஆமா. சிலவங்க சொல்லுவாங்க தெரியுமா, அது நான் இப்படிதான், ஆமா நான் இப்படிதான் இருப்பேன், நான் இப்படிதான் பேசுவேன், நான் இப்படிதான் நடப்பேன். பைபிளை ஐம்பது நேரம் முடிச்சுட்டு இப்படியே இருந்து சொல்றது, நான் இப்படிதான், என் ஸ்டைல் இப்படிதான். மாறணும்ல. ஆமா, தம்பிக்கு முடி எவ்வளோ ஹைட்டில் இருந்து இப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்கு பாருங்க. மாறணும்ல. அப்படியே தான் இருப்பேன் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா மாறணும்ல. வேதத்தின்படி ஆண்டவர் வேதத்தில் என்ன சொல்லியிருக்கிறார்? கிறிஸ்துவை அணிந்து கொள்ளுங்கள். நாம சினிமால வரக்கூடிய வில்லனை மாதிரி வில்லனையே அணிந்து கொள்ளுகிறோம். நம்மளை பார்த்தாலே வில்ல மாதிரியே இருக்கு. பார்க்கவா அப்படி இருக்கு? பார்க்கக்கும் வில்லை, பேச்சும் வில்லை, செயலும் வில்லை. வில்லனா இருக்கலாம் தப்பு இல்லை, ஆனா வில்லன்கள் எல்லாம் மாறணும். வில்லியா இருக்கலாம் தப்பு இல்லை, மாறணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம ஆவியின்படி நடக்கிறவர்கள் அபிஷேகம் பெற்ற உடனே என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆகாது. இந்த அபிஷேகம் இயேசுவை போல மாற்றும் உங்களை. ஸோ நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ மாறுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இயேசுவை உங்க மூலமாய் வெளிப்படுவார்.
இயேசுவை வெளிப்படுத்துகிறவர் தான் ஆவியானவர். ஆவியானவர் வராதது வரைக்கும் கிறிஸ்து இந்த உலகத்திற்கு தன்னை ஒரு தேவகுமாரனாக வெளிப்படுத்தவே முடியல. எப்பொழுது பரிசுத்த ஆவி அவருக்குள்ளாய் வந்தாரோ அதற்கு பிறகுதான் தான் ஒரு தேவகுமாரன் என்று உலகத்துக்கு தன்னை வெளிப்படுத்தி காட்ட முடிந்தது. அதோடு நிற்காமல் ஒரு தேவகுமாரன் என்றா, ஒரு இயேசு கிறிஸ்து என்றா என்னெல்லாம் செய்யணுமோ அத்தனை அற்புதங்களையும் அத்தனை அதிசயங்களையும் அத்தனை விடுதலையும் இயேசுவால செய்ய முடிந்தது. ஹல்லேலூயா. நீங்க பெற்றிருக்கிற ஆவியை குறித்து எச்சரிக்கையாயிருங்க. அவர் சாதாரணவர் அல்ல, அவர் அசாதாரணவர். அவர் உங்களையும் என்னையும் கிறிஸ்துவை போல மாற்றி இந்த உலகத்திற்கு காட்டுகிறவர். ஓ ரபா சங்கடதரபா, உங்களை இந்த ஆவியானவர் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாய் மாற்றுகிறவர். அவர் சாதாரணவர் அல்ல, அவர் அசாதாரணவர். அவருக்கு உங்களை ஒப்பு கொடுங்க, முழுமையாய் அர்ப்பணிங்க. ஒரு அசுத்தாவி ஒரு மனுஷனை மாற்றும், அசுத்தமா மாற்றும். ஆனா பரிசுத்த ஆவியானவரை புரிந்து கொண்டு இவர் பலவந்தம் பண்ண மாட்டார், முடிய பிடிச்சு இழுக்க மாட்டார், ஆமா கிள்ளி இழுக்க மாட்டார், கொட்ட மாட்டார், இதை செய் இப்படி செய் அப்படியெல்லாம் பண்ண மாட்டார். நீங்க புரிஞ்சிக்கணும். தங்கத்தை எவ்வளவு பத்திரமா பார்க்கிறோம். கூடுதலா இருந்த பேங்க்ல கொண்டு போய் லாக்கர்ல வைக்கிறோம். நாங்கள் அங்கதான் பாஸ்டர் வச்சிருக்கோம். ஆனா அடமானம் என்கிற லாக்கர்ல இருக்கு. ஆமா சரி, ஏதோ ஒரு லாக்கர்ல இருக்கு, பத்திரமா வைக்கிறோம். நான் சொல்லுகிறேன், தங்கம் வெள்ளி வைரத்தை விட அதிக கனத்திற்குரியவர் நீங்க பெற்றிருக்கிற அபிஷேகம். இத ஒரு சின்ன கோபம், சின்ன கசப்பு அப்படின்னா ஆவியானவர் அப்படியே டவுன் ஆயிருவார். அதாவது ஒரு வயசு பிள்ளையை காட்டிலும் ரொம்ப மெதுவானவர், ஆனா வல்லமையானவர். எத்தனை பேருக்கு புரியுது? ஆவியானவர் ஒரு வயசு குழந்தையை காட்டிலும் ரொம்ப மெதுவானவர், ஆனா பயங்கரமானவர், வல்லமையானவர், அசாத்தியமானவர், சாதாரணவர் கிடையாது. அதான் ஆண்டவர் சொல்லுகிறார், மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாமலும் இருங்கள். ஒரு சின்ன காரியத்துல துக்கப்பட்டுருவார். நம்ம டக்கு டக்குன்னு பேசிட்டோம் அப்படின்னா துக்கப்பட்டுருவார். அவர் ஒரு கரு மாதிரி கன்னி மரியாளுக்குள்ளாக இதே பரிசுத்தாவியானவர் அசைவாடினார். அங்க இயேசு உருவாகினார், இயேசு கருவாக உருவாகினார். அந்த கரு வளர்ந்தது, உலகத்துக்கே ஆசீர்வாதமாயிற்று. அதே போல ஆவியானவர் வளரணும், உள்ளான மனுஷன் வல்லமையாய் பலன்படணும். நான் ஆத்துல ஒரு காலு சேத்துல ஒரு காலு அப்படின்னா ஒரு நாளும் ஜெயிக்க முடியாது. ஊழியத்துல கிறிஸ்தவர்களாகவே ஜெயிக்க முடியாது, விசுவாச பிள்ளைகளாகவே ஜெயிக்க முடியாது. ஒழுங்கா இருக்கணும்.
சின்ன சின்ன பாவம் இருக்கு, சின்ன சின்ன கோபம் இருக்கு, சின்ன சின்ன கசப்பு இருக்கு, வெளிப்படவே மாட்டார். நான் தான் திரும்ப திரும்ப சபைக்கு சொல்றேன். ஆனா ஆவியில நீங்க வளருவீர்களானா வஸ்திரத்துல கூட ஒரு வல்லமை இருக்கும். ஹல்லேலூயா. போட்டிருக்கிற துணியில ஒரு வல்லமை இருக்கும். இல்லைன்னா துணியை எவனோ ஒருத்தன் எடுப்பான், முடிய எவனோ ஒருத்தன் எடுப்பான், சேவனை பண்ணுனா பத்து பிசாசு வந்து உட்கார்ந்துக்கிடும். இது யாரு? இது நம்ம ஆளுலாம், பெந்தெகோஸ்தில போயிருக்கு, இது நம்ம ஆளுலாம் வந்து உட்கார்ந்துக்குவோம். ஆனா சரியா நீங்க இருந்தீங்கன்னா இந்த வஸ்திரத்துல அவருடைய வல்லமை இருக்கும். உங்க நிழலில அவருடைய வல்லமை இருக்கும். நீங்க கால் மிதிக்கிற எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுப்பா. காலடி படுகிற இடத்துல கூட ஒரு வல்லமை இருக்கிறது. ஆபிரகாம் நடந்து திரிந்தார், அத்தனை இடத்தையும் அவருக்கு கொடுத்தார். நீங்க சாதாரணவர்கள் அல்ல. பரலோகம் தன்னுடைய ஆவியானவரை கொடுத்து உங்களை மாத்தி இருக்கிறது. நீங்க பரலோகத்திற்குரியவர்கள். அபிஷேகத்தை பெற்று இஷ்டத்துக்கு வாழாதுங்க, வேற வெளியே போயிருவார். தேவனுடைய அபிஷேகம் சவுலுக்குள்ளா இருந்துச்சு. காய்மகாரமாய் பார்த்தான், வைராக்கியமாய் மாறினான். அப்படியே நம்ம கொஞ்சம் பாவத்துக்கு இடம் கொடுத்தா இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். ஒரு சின்ன காரியத்துக்கு இடம் கொடுத்தா பெரிய காரியத்துல கொண்டு போய் விடும். தாவீது பாவம் செய்யும் போதும் அதுதான். சாதாரணமா நினைச்சு ஒரு பாவத்தை ஆரம்பிச்சான். கடைசியில் அந்த பாவம் கொலையில போய் முடிஞ்சுது. சின்னதா ஆரம்பிப்போம், பிசாசு நம்மளை இழுத்து நடு ரோட்ல விட்டுருவான். சவுல் சாதாரணமா சின்னதா நினைச்சான், இவன் தானே ஒரு தாவீது தானே அப்படின்னா. காய்மகாரமாய் பார்த்த அடுத்த நாளே உள்ள இருக்கிற ஆவியானவர் போய் தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி உள்ள வந்துச்சு. அந்த ஆவிலே அவன் ஆடுனான். பொல்லாத ஆவி வரும்போது ஆடுனான். வித்தியாசம் இல்லாம போயிரும். நம்ம நினைக்கிறோம் பரிசுத்த ஆவியில தான் நம்ம நிரம்புறோம் அப்படின்னுட்டு. ஆனா பரலோகத்துக்கு தான் தெரியாது என்ன ஆவி அப்படின்ட்டு. ஆகையினாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள். ஆவியானவரை சும்மா கேர்லெஸ்ஸா வைக்க முடியாது. கேர்லெஸ்ஸா வைக்காதுங்க, ரொம்ப பாதுகாக்கணும். விலை உயர்ந்தவர், மதிப்பற்றவர், விலை உயர்ந்தவர், மதிப்பற்றவர். பணத்தை செலவழித்து பாதுகாக்க முடியாது, வாழ்க்கையை செலவழித்தவரை பாதுகாக்கணும். ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாய் இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கே ஆக்கினை தீர்ப்பல்ல. அப்ப மாம்சத்தின்படி வேதத்தை வாசிக்கிறோம், உபதேசத்தை கேட்கிறோம், சத்தியத்தை கேட்கிறோம். ஆனாலும் கேட்கிறதோட சரி, வாசிக்கிறதோட சரி, நான் மாம்சத்தின்படி தான் இருப்பேன் அப்படின்னா உனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறத நான் ரொம்ப தாழ்மையாய் சொல்லுகிறேன். அல்லேலூயா. ஆமா, ரோமர் எட்டு ஐந்தை வாசித்தால், அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்திற்குரியவர்களை மாம்சத்திற்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி ம் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள்.
ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள்.
ஹல்லேலூயா. அப்ப மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்திற்குரியவைகளை சிந்திப்பார்கள். ஹல்லேலூயா. ஒரு மனுஷன் மாம்சத்தின்படி நடக்கிறவன் என்ன சிந்திப்பான்? நீங்க என்ன சிந்திக்கிறீங்க? இன்ஸ்டாகிராம் பார்க்கணும், ஃபேஸ்புக் பார்க்கணும், ரெண்டரை மணி நேரம் பார்க்கணும், மிட் நைட் வரைக்கும் பார்க்கணும். மாம்சத்தின்படி மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் எதை தான் செய்வாங்க? இல்லைன்னா அவன் இப்படி பேசினா, அவ இப்படி செஞ்சா, அல்லேலூயா, உள்ள வைராக்கியம் வேலை செய்யும். அப்படியே குழம்போம், அப்படியே யோசிப்போம். ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்திற்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். மாம்சத்தின்படி சிந்திக்க நிறைய இருந்தாலும் தயவு செய்து சொல்றேன், மறந்துருங்க, சிந்திக்க வேண்டாம், அதை குறித்து பேச வேண்டாம், அதையே நினைக்க வேண்டாம். இன்னைக்கும் சிலர்லாம் நினைச்சா உண்மையிலே சொல்றேன், கொலை பண்ணிடலாமான்னு வரும். ஆமா, அந்த அளவுக்கு ஏமாத்தினவர்கள் உண்டு, என்னைய வஞ்சித்தவர்கள் உண்டு. ஆனா இப்போ நினைக்கிறதே இல்லை. அது மறக்கணும்னு சொல்லியே நான் ஜெபிக்கிறேன், அது மறக்கணும்னு சொல்லி உபவாசிக்கிறேன். கேவலப்படுத்த ரொம்ப நேரம் ஆகாது, அசிங்கப்படுத்த ரொம்ப நேரம் ஆகாது, சட்டை பிடிக்க ரொம்ப நேரம் ஆகாது. ஆனா நான் சொல்லுகிறேன், நான் எதை வேணாலும் இழப்பேன், என் ஆவியானவர் என்னால் இழக்கவே முடியாது. தேவனை என்னால் இழக்கவே முடியாது. தேவ மகிமை என்னால் இழக்கவே முடியாது. அதுதான் ஒவ்வொருவருடைய லக்கா இருக்கணும். மாம்சத்தின்படி யோசித்து அப்படி செஞ்சுட்டான, இப்படி செஞ்சுட்டான, அப்படி கேட்டுட்டான, இப்படி சட்டை பிடிச்சிட்டான, இந்த இடத்துல வச்சு கேட்ட அசிங்கப்படுத்தினான, நிறைய காரியங்கள். எனக்கு அது அதான் வேலை, நமக்கு அதான் வேலை. கர்த்தர் தந்த தரிசனம் அதுவா, கர்த்தர் தந்த திட்டம் அதுவா?
கொஞ்ச நாள் வாழ போகிறோம். இயேசுவை இந்த பூமிக்கு வெளிப்படுத்தணும். இயேசுவை போல மாறணும், இயேசுவை போல வாழணும், இதுவே சிந்திக்கணும். ஆகையினாலதான் கடைகள்ல சிம்பிளா எழுதி போட்டிருக்கான். ஒன்னு அந்த ஸ்டிக்கர் வாங்கிக்கோங்க, எத்தனை வேணும்னு சொல்லுங்க, நானே ஆர்டர் போட்டு தாரேன். நல்லதை நினை, நல்லதே நடக்கும். இதை விட ஒரு உபதேசம் வேணுமா உங்களுக்கு? நல்லதை நினைச்சா நல்லது நடக்கும்பா. நீ கெட்டதா நினைக்கிறா, நினைவெல்லாம் ஓ மோசமா இருக்குது. என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நான் நினைக்கிறதெல்லாம் இயேசுவை போல மாறணும். நீங்களும் அப்படியே யோசிங்க. இயேசுவுக்காக வாழணும், இயேசுவை போல மாறணும். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார், மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்திற்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளையே சிந்திக்கிறார்கள். நமக்கு கொஞ்ச நேரம் தான் இருக்கு. ஆவிக்குரியவைகளை சிந்திப்போம், மாம்சத்திற்குரியவைகளை மறந்துடுவோம். நமக்கு மாம்சத்தோடு இரத்தத்தோடும் போராட்டம் அல்ல, வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு தான் நமக்கு போராட்டம். ஆமா, ஸோ அந்த போராட்டத்துல நிற்போம், ஜெயிப்போம். உலகத்துக்கு இயேசுனா யாருன்னு காட்டுவோம். எத்தனை பேருக்கு புரியுது? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாரும் முழங்கால் படியிட்டு.